சுருக்கம். பரந்த அறிவும் மக்கள் மேம்பட கவலையுண்டிருந்த நமது முன்னோர்களே குழந்தை திருமணம் செய்ய சாஸ்திரங்கள் சொல்கிறது என்று கூறி பெரும் பழி சுமத்துகிறார்கள் இக்கொடு பழக்கத்தை நியாயப்படுத்துபவர்கள். kolkataவில் குழந்தை திருமணம் செய்விக்கப்பட்ட 10 வயது சிறுமி கணவனால் கொலை. அடிப்படை காரணம் குழந்தைக்கு செய்யும் திருமணம். அதை சமயத்தின் பெயரால் செய்வது அவமானம். பெண்களை விட ஆண்களே சிறந்தவர்கள் என்ற கீழ் எண்ணமே இக்கொடுமை நீடித்திருக்க காரணம். காலத்திற்கேற்ப வாழ்க்கை நடைமுறைகளை மாற்றுக. அதிகாரவர்க்கத்தையோ வேறெவரையோ நம்பிக்கொண்டிராமல் இக்கொடிய வழக்கத்தை பெற்றோர்களே மாற்றிக்கொள்ள வேண்டும். குடிஅரசு தலையங்கம், ஜூன் 7, 1925. இந்துக்களின் கொடிய வழக்கம். இம்மாதம் வெளியான மாடர்ன் ரிவ்யூ எனும் மாதச் சஞ்சிகையில் கோரமான ஒரு பெண் கொலையைப் பற்றி கீழ்காணும் விவரங்கள் காணப்படுகின்றன. அவை வருமாறு: 10 வயதுள்ள லீலாவதி எனும் பெயருள்ள தனது மனைவியைக் கொன்றதாக ஜோகேந்திரநாத் கான் என்பவன் குற்றஞ்சாட்டப்பட்டு நீதிபதி பேஜ் என்பவரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டான். இப்பெண்ணின் பெற்றோர் கல்கத்தாவில் உள்ள சங்கரதோலா சந்தில் மிட்டாய்க்கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார்கள். இப்பெண்ணுக்கும் ஜோகேந்திரநாத் கானுக்கும் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் மணம் நடந்தது. பெண் பெற்றோர் வீட்டிலேயே இருந்து வந்தாள். மனைவியை தன் ஊருக்கு அழைத்துச் செல்ல கணவன் சென்ற பிப்ரவரி மாதம் 9ஆம் நாளன்று மாமனார் வீட்டுக்கு வந்தான். அடுத்த 5 நாட்களும் சுபதினமல்லவென்று கூறி சில நாள் கழித்து மனைவியை அழைத்துச் செல்லும்படி பெண்ணின் பெற்றோர் விரும்பினார்கள். அதற்கு சேர்ந்து அவன் மாமனார் வீட்டிலேயே தங்கியிருந்தான். முதல் 2 நாள் இரவிலும் புருஷனும் மனைவியும் ஒரே அறையில் படுக்கை கொண்டனர். மூன்றாம் நாளிரவு புருஷனுடன் ஒரே அறையில் உறங்க பெண் மறுத்து தாயாருடன் படுக்கை கொண்டாள். பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள் இரவு வெற்றிலை பாக்கு வேண்டுமென ஜோகேந்திரன் கேட்க அவைகளை கொடுத்து வரும்படி தாயார் மகளை அனுப்பினாள். பெண் அறைக்குள் சென்றதும் கணவன் கதவை தாளிட்டுக் கொண்டான். சற்று நேரம் பொறுத்து பெண்ணின் அழுகுரலையும் வரிசையாக அடிகள் விழும் சத்தத்தையும் பெண்ணின் தாயாரும் பக்கத்தில் உள்ளவர்களும் கேட்டனர். தாயார் அறைக்குள் ஓடிப் பார்க்க இரத்த வெள்ளத்தில் தன்மகள் தரைமேல் முகம் கவிழ்ந்து கிடப்பதைக் கண்ணுற்றனள். இரத்தம் தோய்ந்த கல் குழவியொன்று பக்கத்தில் கிடந்தது. இக்குழவியால் மண்டை உடைக்கப்பட்டு மூளை தெறித்து கிடந்தது.
ஆ, கொடுமை கொடுமை! இக்கோரமான கொலையை பாதகச் செயலை கேள்வியுற்ற இந்திய மக்கள் அனைவரும் மனம் பதைபதைப்பர், உள்ளமுருகுவர், உடல் நலம் நைவர், கண்ணீரை ஆறாய்ப் பெருக்குவர், கரைகாணாத் துன்பக்கடலில் வீழ்வர். இளஞ்செல்வச் சிறுமியர்களாக இருப்பின் நெருப்பில் வீழ்ந்த புழு போல் துடிதுடிப்பர். பெண்மக்கள் எனும் செல்வம் படைத்த தாயாரும் தந்தையரும் மனங்கலங்கி மாழாந்து வேதியத்து நிற்பர், விம்மி விம்மி அழுவர். இக்கொலை கொடியோனுக்கு விதித்த தண்டனை போதாது போதாது என ஒவ்வொருவரின் உள்ளமும் அரைகூவா நிற்கும். இக்கொலை பாதகனைச் சித்திரவதை செய்தலே சிறந்த தண்டனை என ஒவ்வொருவரும் எண்ணுவர். இக்கொடிய நிகழ்ச்சி எமது உள்ளத்தில் தோற்றுவித்த எண்ணங்களை எல்லாம் எடுத்துரைக்கப் புகின் இவ்வேடு முழுவதும் போதாதென்றே கூறுவோம். இக்கொடுஞ் செயலை எண்ணி எண்ணி அழுவதாற் பயனென்ன? உள்ளமுருகுவதால் பயனென்ன? கொலைப்பாதகன் ஜோகேந்திரநாத்கானைக் கடிந்து நோவதாற் பயனென்ன? இத்தகைய கொடிய செயல்கள் நிகழ்வதற்குக் காரணம் என்னவென ஆராய்ந்து இனியும் அவ்வாறு நிகழாவண்ணம் ஏற்ற முறைகளைக் கையாள முற்படுவதே அறிவுடைமையாகும். கடந்த செயலைக் கருதி மனம் புழுங்குவதால் ஒரு பயனும் விளையாது. இத்தகைய செயல்களின் விளைவுக்குக் காரணமாக உள்ள இழி தகைமையே கொடிய வழக்கங்களை ஒழிக்க வழி கோலுதல் அறிவாளிகளின் கடன், தாய் தந்தையரின் கடன், சமூகத்தினரின் கடனாம். இக்கோரமான கொலைச் செயல்களுக்கு காரணமாக இருப்பது பால் மணம் மாறாச் சிறுமியர்களை காமவிகாரத்தார் கட்டுண்டு விலங்குகளைப் போல் திமிர் கொண்டு அலையும் இளம் வாலிபர்களுக்கு வதுவை செய்து அவர் பால் ஒப்புவிக்கும் கொடிய குற்றமான வழக்கமென்று நாம் திண்ணமாகக் கூறுவோம். இத்தகைய கொடிய அக்கிரமமான வழக்கம் இந்து சமயத்தின் பேரால் நடைபெறுவது நமக்கு பேரவமானம். நமது சமயத்தின் நற்பெயரை நாசமாக்கி நாமும் அழிவென்னும் பெருங்குழியில் வீழ்ந்து இறப்போம். உண்பதும் உறங்குவதும் பூண்டதும் மணவினை செய்வதும் மக்கள் பெறுதலும் சமய கோட்பாடுகள் எனக் கூறின் இதனினும் அறியாமை வேறு உளதோ? ஆண்டவனிடத்து மக்களைக் கொண்டு உய்விக்கும் அறிவு வழியே ஆன்ம நெறியே சமயம். அல்லாது சமூகக் கட்டுப்பாடு குலையாமல் சமூகம் என்றும் அழிவுறாமல் நின்று நிலவுவதற்கான முறைகளில் சேர்க்கப்படுவனவாகிய இவையெல்லாம் சமய நெறி எனக் கூறுதல் மடமையேயாகும். நமது நாட்டின்கண் தோன்றிய அறநூல்கள் எல்லாம் ஒரு சிறிது ஆண்டவனைப் பற்றியும் அவனை அடையும் நெறியைப் பற்றியும் கூறி பெரும்பாலும் சமூக வாழ்க்கையை மக்கள் இன்னவிதமாக நடத்துதல் வேண்டுமென கூறா நிற்பன. அவ்வற நூல்களில் காணும் சமூக வாழ்க்கையைப் பற்றிய விதிகள் காலம், இடம், மக்களின் மனப்பான்மை இவற்றிற்கேற்ப மாறி மாறி இருக்கும். அவ்விதிகள் இவ்விந்திய நாட்டிலேயே ஒரே பெற்றதாய் இருக்க காண்கிறோமல்லோம்.
அவ்விதிகளை காலத்திற்குத் தக்கவாறும் இடத்திற்கேற்றவாறும் மாற்றியமைத்துக் கொள்ளுதல் கூடாதென்று நியதி இல்லை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானேன் என ஆன்றோர் கூறியுள்ளார். மக்கள் செய்யும் மணவினை சமூக வாழ்க்கையைச் சார்ந்தே நடைபெறுவதாகும். குடும்ப வாழ்க்கையை நடத்துவதற்கு தகுதியற்ற பருவத்திலுள்ள சிறுமிகளை மணம் என்னும் கயிற்றினால் பிணைத்து குடும்பம் என்னும் குழியில் வீழ்த்தி கணவன் என்னும் விலங்கனைய காவலாளி கையில் ஒப்புவிக்கும்படி எந்த அறநூலும் எந்த தர்மசாஸ்திரமும் போதிக்கவில்லை என்பதை மக்கள் உணரல் வேண்டும். மணவினை நிகழுங்காலத்தில் ஓதப் பெறும் மந்திரங்களே எமது கூற்றின் உண்மையை உள்ளங்கே நெல்லி என விளக்கிக் காட்டும். ஒன்றுமறியாத விளையாட்டு விருப்பம் அசலாத 10 வயதிற்கு கீழ்ப்பட்ட சிறுமியர்களுக்கு மணமுடிக்க வேண்டுமென சாஸ்திரங்கள் கூறுகிறதெனக் கூறுபவர்கள் விரிந்த கல்வியும் பரந்த அறிவும் மக்கள் மேம்பாடுறுவதில் பெருங்கவலையும் உடையராயிருந்த நமது முன்னோர்களின் மீது பெரும் பழி சுமத்துபவர்களாவார்கள். இக்கொடிய விதிகள் எல்லாம் பிற்காலத்தவரால் சுயநலங்கருதியும் பொருளாசை கொண்டும் எழுதி வைக்கப்பட்டனவேயாம். இளஞ்சிறுமியர்களுக்கு மணம் செய்யாவிடில் பெற்றோர் எரிவாய் நரகிடை வீழ்வர் என யாரோ சில மானிட பதர்கள் கூறியதை வேதவாக்காகக் கொண்டு நம்மவர் அறிவிழந்து கண்மூடி வைதிகம் வைதிகம் என்று வாயார் பிதற்றி கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுப்பது போல் தமது அருமை செல்வச் சிறுமியர்களை படுகுழியில் தள்ளி சமூக நாசத்தையும் நாட்டின் அழிவையும் தேடும் பாதகச் செயலை விட கொடுமையான செயல் வேறுண்டோ? இக்கொடுஞ்செயலினும் ஜோகேந்திரன் கொலை கொடிதோ? பால் மணம் மாறா குழந்தை பருவமுள்ள கணவன் இன்னானென அறிந்து கொள்ளவும் முடியாத புருடபாரியர் இயல்பு இத்தன்மைத்து என்று அறிந்து கொள்ள இயலாத காமஞ்சாலா இளமையுடையளாய் கணவனுடன் உடலின்பம் நுகரும் பருவமும் ஆற்றலும் பெற்றிலாத மக்களைப் பெறுதற்கு போதிய உடல் உரமும் உறுப்புகளின் வளர்ச்சியும் படைத்திராத நமதருமை பெண்மணிகளுக்கு பொம்மை கல்யாணம் செய்வது போன்று மணமுடித்து மணமகன்பால் விடுத்து வைக்கும் கொடிய வழக்கத்தை நமது நாட்டு மக்கள் கை கொண்டிருக்கும் மட்டும் இத்தகைய கொடிய கோரமான கொலைகள் நடைபெற்றுத்தான் வரும் என்பதை நமது மக்கள் உணரல் வேண்டும். சமயம் அழியும், சமூகம் அழியும் என்ற மூடக் கொள்கைகளினால் கட்டுப்பட்டு மக்கள் அறியாமை என்னும் இருளில் கிடந்து உழலும் வரையில் இத்தகைய கொலைகள் நிகழ்ந்துதான் வரும். அந்தோ இந்திய மக்களே, உமது நிலைக்கு இறங்குகின்றோம். சமய உண்மையை உணரார்கள், சமூக வாழ்க்கை நிலையை அறியார்கள். மூடக் கொள்கைகளும் மூட நம்பிக்கையும் தான் இவர்கள் கண்ட உண்மைகள். விளக்கை பிடித்துக் கொண்டு கிணற்றில் விழுவது போல் எல்லாம் அறிந்திருந்தும் இளஞ்சிறுமியர்களுக்கு மணஞ்செய்து பின்னர் அவர்களுக்கு நேரும் கதியைக் கண்டு ஏன் அழுகிறீர்கள்?
மாய்மால கண்ணீர் விடுகிறார்கள் என உலகம் உங்களை பழித்துரைக்காதா? இளம் வயதில் மணம் முடிப்பதினால் நேரும் துன்பங்களை நேரில் தாமாகவே அனுபவித்திருந்தும் தாய்மார்கள் இக்கொடிய வழக்கத்தை அறவே ஒழிக்க முன்வராதிருப்பது பெருங்குற்றமாகும். வேலியே பயிரை மேய்ந்தால் வேறு யார் துணை பயிருக்கு? 10 மாதம் சுமந்து பெற்று சீராட்டித் தாலாட்டி பொன்னை போல் போற்றி வளர்த்த பெண் செல்வங்களுக்கு தாய்மார்களே யமனாக ஏற்பட்டுவிட்டால் அவரை காப்பாற்றுபவர் யாவர்? ஆண்மக்கள்தான் உயர்ந்தவர்கள், பெண்மக்கள் தாழ்ந்தவர்கள். ஆண்மக்கள்தான் அறிவு நிறைந்தவர், பெண்மக்கள் அறிவில்லாதவர் என்ற கீழான எண்ணமும் இக்கொடுஞ் செயல்களுக்கு காரணமாகும். இந்த தாழ்ந்த எண்ணம் நம்மவர்களை விட்டு அகலல் வேண்டும். ஆண்மக்களும் பெண்மக்களும் சரிநிகர் சமானம் என்ற எண்ணம் வளர்தல் வேண்டும். ஆண்மக்களை விட பெண்மக்கள் எவ்வகையிலும் தாழ்ந்தவர்களல்லர். சமூக வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் ஆண்மக்களுக்கு உள்ள உரிமைகள், பொறுப்புகள் பெண்மக்களுக்கும் உண்டு என்ற உயரிய, பரந்த, விரிந்த நோக்கம் நம்மவரிடே உதயமாதல் வேண்டும். அன்றே அப்பொழுதே அக்கணமே இத்தகைய கோரமான மனதை பிளக்கும் கொடிய கொலைகள் நிகழாவண்ணம் செய்துவிடலாம். தமிழ்நாட்டு தாய்மார்களே, தந்தைகளே, உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நடவுங்கள். வங்காளத்தில்தான் இக்கொலை என்று நினையாதீர்கள். நமது கண்முன் நாடோறும் நடைபெறும் கொலைகளும் சித்திரவதைகளும் உங்களுக்கு தோன்றவில்லையா? இக்கொடிய வழக்கத்தை ஒழிக்க முற்படாவிடில் பல்லாயிரக்கணக்கான இளஞ்சிறுமியர்களின் சாபங்கள் உங்களைச் சூழ்ந்து கொடிய வேதனைக்குள்ளாவீர்கள். அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் செல்வத்தை தேய்க்கும் படை என்பதை உணருங்கள். இக்கொடிய வழக்கத்தை தொலைக்க அந்நிய ஆங்கில அரசாங்கத்தார் துணை புரியார்கள். நிச்சயம் இது அவருக்கு நன்மையையும் வருவாயையும் கொடுக்காதல்லவா? சமயம் சமயம் என்று வரிதே கூக்குரலிட்டு ஏமாற்றித் திரியும் அர்த்தமில்லா வைதிகர்களாகிய திரு டி. அரங்காச்சாரியார்கள் போன்ற சட்டசபையங்கத்தினர்களின் உதவியை நாடாதீர்கள். தெய்வத் திருக்கோயில்களில் தேவதாசிகள் இருந்தேயாக வேண்டுமென்று வாய்கூசாது சட்டசபையில் கூறும் படிற்றொழுக்கமுடைய அங்கத்தவர்களை எதிர்பார்த்து ஏமாறாதீர்கள். இது உங்கள் கடமையல்லவா? நீங்களே சீர்திருத்தம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நமது நாடு சுயாட்சி பெற்று நடக்கும் காலையில் இக்கொடிய வழக்கங்கள் புதைக்கப்படும் என்பதை உணர்ந்து நடந்து கொள்ளுங்கள்.